கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உலகத்தின் கடைசி நாட்களில் இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் கோகு மாகோகு என்கிற மிகப்பெரிய யுத்தம் நடக்கும் என்று பரிசுத்த வேதாகமத்தில் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. 2023 அக்டோபர் 7 இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கும் இடையில் ஆரம்பித்த யுத்தமானது இன்றும் நிற்கவில்லை, மிக வேகமாக அதிகரித்து கொண்டே செல்கிறது. இந்த யுத்தமானது கோகு மாகோகு யுத்தமாகத்தான் மாறும் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். வேத வசனங்களின்படி அந்த யுத்தத்தில் இஸ்ரேல் தனித்து விடப்படும். உலகத்தில் உள்ள எந்த ஒரு நாடும் இஸ்ரேலுக்கு உதவி செய்யாது. இஸ்ரேலின் நட்பு நாடுகளாக இருந்த நாடுகள் கூட இஸ்ரேலுக்கு எதிராக இன்றைய நாட்களில் திரும்பிவிட்டன. ஆனால் அமெரிக்கா தான் இஸ்ரேலுக்கு முழு ஆதரவாக இருந்தது. அதற்கு பல காரணங்கள் கூறப்படுகிறது. ஆனால் தற்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பாலஸ்தீன பகுதி என்று சொல்லப்படுகிற மேற்கு கரையை இஸ்ரேல் தன்னுடன் இணைத்து கொள்ளக்கூடாது, அதை இஸ்ரேல் இணைத்து கொள்ள அமெரிக்கா அனுமதிக்காது என்று அரபு நாடுகளிடம் கூறியிருக்கிறார். இதனால் எல்லோருக்குமே அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு எதிராக மாறிவிட்டதா என சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. ட்ரம்ப் அநேக விஷயங்களை மாற்றி மாற்றி பேசக்கூடியவராக இருந்தாலும் இஸ்ரேல் விஷயத்தில் இதுவரை இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் தான் முழு ஆதரவு அளித்து வருகிறார். மேற்கு கரையில் யூதேயா மற்றும் சமாரியா என்கிற இரண்டு பகுதிகளை சில மாதங்களுக்கு முன்பே இஸ்ரேல் பாராளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி தன்னுடன் இணைத்து கொண்டதாக இஸ்ரேல் கூறிவிட்டது. தற்போது இன்னும் கலிலேயா போன்ற சில பகுதிகளாகிய 15% நிலப்பகுதி தான் இணைக்கப்படாமல் இருக்கிறது. எப்போதுமே இஸ்ரேலுக்கு முழு ஆதரவாக இருக்கக்கூடிய ட்ரம்ப் இப்போது திடீரென்று பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இப்படி இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கிறாரே, இப்படி திட்டமிட்டு பேசுகிறாரோ, நம்பக்கூடியதாக இல்லை என்று அநேகர் கூறுகிறார்கள். இப்போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மறுபடியும் அமெரிக்கா செல்கிறார். ட்ரம்ப் இப்படி சொல்வதற்கு பாலஸ்தீனியர்களுக்கு அரபு நாடுகளுக்கு ஆதரவான முடிவை எடுப்பதற்கு அவர் கட்டாயப்படுத்தப்படுகிறார் என்றும், காரணம் அமெரிக்காவின் நட்பு நாடுகளாகிய ஐரோப்பிய நாடுகளின் அழுத்தமும் அமெரிக்காவின் உள்நாட்டு அழுத்தத்தின் காரணமாகத்தான் ட்ரம்ப் இப்படி வேறு வழி இல்லாமல் இப்படித்தான் முடிவெடுக்க முடியும் என்று அநேக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். எது எப்படியோ இஸ்ரேல் இஸ்ரேல் ரஷ்யா யுத்தத்தின் போது இஸ்ரேல் தனித்து தான் நிற்கும். அதை நோக்கி செல்வதற்கு இப்போது ட்ரம்ப் பேசியிருப்பது ஒரு அடையாளமாக கூட இருக்கலாம். எல்லா நாடுகளும் இஸ்ரேலை கைவிடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரஷ்யா திசை திருப்பப்பட்டு அரபு நாடுகளின் கூட்டணிக்கு தலைமையேற்று கார் மேகம் போல் எண்ணில் அடங்கா படைகளோடு இஸ்ரேலுக்கு விரோதமாக வரும். இஸ்ரேலால் எதுவுமே பண்ண முடியாது. அதன் எல்லா டெக்னாலஜிகளும் கூட ஒன்றும், அவைகளால் கூட ஒன்றும் பண்ண முடியாது. இஸ்ரேலால் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியாது. அழிந்து போய்விடுவோமோ என்கிற ஒரு நிலைக்கு கூட செல்லும். அப்படிப்பட்ட இக்கட்டான நெருக்கடி இஸ்ரேலுக்கு வரும். அந்த கோகு மாகோகு யுத்தத்தின் போது இஸ்ரேல் எதிர்பாராத நேரத்தில் இப்படி திடீரென்று நடக்கும். ஆனால் இஸ்ரேலை எல்லோரும் கைவிட்டாலும் அவர்களுடைய தேவன் ஒருபோதும் அவர்களை கைவிடவே மாட்டார். தேவனே இஸ்ரேலுக்காக நேரடியாக யுத்தம் செய்வார். கோகு மாகோகு யுத்தத்தில் இஸ்ரேல் ஒன்றுமே செய்யாது. அவர்களால் எதுவுமே முடியாது. சும்மா இருப்பார்கள். இஸ்ரேல் முழுவதும் சுற்றி வளைக்கப்பட்டுவிடும். ஆனால் தேவன் ஒருவரே நேரடியாக இஸ்ரேலுக்காக யுத்தம் செய்வார். இஸ்ரேலை பிரிக்க வேண்டும். யூதேயாவை, சமாரியாவை, கிழக்கு Jerusalem ஐ பிரித்து இஸ்ரேலிலிருந்து பங்கு போட்டு பாலஸ்தீனம் என்று தனி நாடாக உருவாக்க வேண்டும் என்றுதானே உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக இந்த அளவுக்கு திரும்பியிருக்கின்றன. இப்படி உலகத்தின் எந்தெந்த நாடுகளெல்லாம் இஸ்ரேலை பிரிக்க வேண்டும் என்று கூட்டம் கூடி இருக்கின்றனவோ அத்தனை நாடுகளும் சபிக்கப்பட்டவைகளாக மீண்டு எழும்பவே முடியாதபடிக்கு தேவ கோபத்திற்கு ஆளாகும். இதற்கு முக்கிய அடையாளம் பிரிட்டன், இங்கிலாந்து நாடுதான். 1948 தேவ ஜனங்களாகிய யூதர்களுக்கு தன் கட்டுப்பாட்டில் இருந்த தேவனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருந்த இஸ்ரேல் தேசத்தை கொடுக்காமல், முழுவதும் கொடுக்காமல் பாதியை பிரித்து அதை இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பதற்கு தீர்மானித்ததே, அதாவது தீர்மானித்ததோடு அந்த சூழ்நிலையிலிருந்து 1948 எப்பொழுது இங்கிலாந்து இப்படி தீர்மானித்ததோ, இஸ்ரேலை பிரிப்பதற்கு தீர்மானித்ததோ, அப்போது வீழ்ச்சி அடைந்த பிரிட்டன் தான் அன்றிலிருந்து இன்று வரை அந்த பிரிட்டனாகிய இங்கிலாந்து எழும்பவே இல்லை, இனி எழும்ப போவதும் இல்லை. அதே நிலைமைதான் இஸ்ரேலை பிரித்து பங்கு போட தயாராகிற எல்லா நாடுகளுக்கும் பிரிட்டனுடைய நிலைமைதான் வரும். ஒருபோதும் தேவன் தம்முடைய நாட்டை பிரித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க அனுமதிக்கவே மாட்டார். காரணம், எசேக்கியேல் 35ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், சேயீர் மலையே, ஏதோமே, நீ முழுவதும் பாழாவாய், அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்று தேவன் கூறுகிறார். இந்த வசனத்தில் சேயீர் மலை என்பது தற்போது ஜோர்டான் நாட்டை குறிக்கும். அந்த ஜோர்டான் நாட்டில் இருக்கிற இனங்கள் என்பது பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டிருக்கிற ஏதோமியர், மோவாபியர், அம்மோனியர்கள் ஆவார்கள். இப்போது பாலஸ்தீனியர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் அந்த இனங்களைச் சேர்ந்தவர்கள்தான். அவர்கள்தான் ஜோர்டானிலும் அதன் அருகிலுள்ள பகுதிகளிலும் இருந்து 100 வருஷங்களுக்கு முன்பு நாடோடிகளாக இஸ்ரேலுக்குள் அகதிகளாக பஞ்சம் பிழைக்க வந்து குடியேறியவர்கள். இவர்கள் யூதர்களை வெறுப்படைய செய்வதற்காக தங்களை தாங்களே பாலஸ்தீனியர்கள் என்று அழைத்து கொண்டார்கள். இவர்கள் முக்கியமாக ஜோர்டானிலிருந்து இஸ்ரேலுக்குள் வந்தவர்கள். இவர்களை குறித்துத்தான் என் தேசமாகிய இஸ்ரேலுக்கு நீ எப்படி உரிமை கோருவாய், நீ எப்படி இஸ்ரேலை பிரித்து கேட்பாய், நான் உன்னையும் நீ எங்கிருந்து வந்தாயோ அந்த சேயீர் மலை தேசமாகிய ஜோர்டானையும் முற்றிலும் பாழாக்குவேன் என்று கர்த்தர் அந்த வசனத்தில் கூறுகிறார். இஸ்ரேலை பிரிக்க யாராலும் முடியாது, பாழாகி போவார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. கோகு மாகோகு யுத்தத்தின் போது ஜோர்டான் நாடு முழுவதும் அழிக்கப்பட்டுவிடும். அங்கே எந்த மனிதனும் வாழ முடியாதபடி அழிக்கப்பட்டுவிடும். அந்த ஜோர்டான் நாடு இஸ்ரேல் வசம் ஆகும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை வேதத்தில் தேவன் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். தேவன் ஏன் அப்படி செய்வார் என்றும் வசனத்தில் கூறப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் முதல் 5 வசனங்களில், இஸ்ரவேல் மலைகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். பகைஞன் உங்களை குறித்து ஆ ஆ நித்திய மேடுகள் எங்கள் வசமாயிற்று என்று கூறுகிறபடியினால் நீங்கள் வாயாடிகளுக்கு பேச்சும் ஜனங்களுக்கு அவதூறுமானவர்களாய் ஆனபடியினாலும் ஏதோம் அனைத்துக்கும் விரோதமாகவும் என் அக்கினியான எரிச்சலினால் பேசினேன் என்று நிச்சயமாய் சொல்லுகிறேன் என்று தேவன் குறிப்பிடுகிறார். இந்த வசனங்களின்படியே தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது நாம் பார்த்த இந்த வசனங்களில் நித்திய மேடுகள் என்று கூறப்பட்டிருக்கிற அந்த இடங்கள் இப்போது மேற்கு கரை என்று சொல்லப்படுகிற யூதேயாவையும் சமாரியாவையும் குறிக்கும் வார்த்தையாகும். பழங்காலங்களில் இருந்தே, அதாவது முந்தைய பூர்வீக நாட்களில் இருந்தே இஸ்ரவேல் ஜனங்களின் பாரம்பரியத்தின்படி யூதேயாவையும் சமாரியாவையும் நித்திய மேடுகள் என்றுதான் அழைப்பார்களாம். யூதேயாவும் சமாரியாவும் இஸ்ரேலின் யூதர்களின் பூர்வீக நிலப்பகுதியாகும். இப்போது நித்திய மேடுகளாகிய அந்த பகுதிகளைத்தான் இஸ்ரேலிலிருந்து பிரித்து சேயீர் மலையாகிய ஜோர்டானிலிருந்து இஸ்ரேலுக்குள் வந்த அம்மோனியர், மோவாபிய இனத்திலிருந்து வந்த பாலஸ்தீனியர் என்று சொல்லப்படுகிற இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க முடிவு செய்து இருக்கிறார்கள். இதனால் அந்த பாலஸ்தீனியர்களாகிய அவர்கள் எல்லோரும் ஆ ஆ நித்திய மேடுகளாகிய யூதேயாவும் சமாரியாவும் எங்கள் வசமாகிவிட்டன என ஆர்ப்பரிக்கிறார்களாம். வசனம் இப்படி சொல்கிறது. அதுதான் இப்போது நடக்கிறது. 2500 வருஷங்களுக்கு முன்பு எழுதின எசேக்கியேல் தீர்க்க தரிசனத்தின் வசனங்கள் இப்பொழுது நம்முடைய நாட்களில் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. எல்லா நாடுகளும் இஸ்ரேலை பிரித்து மேற்கு கரையை தனி நாடாக்க ஆதரித்தவுடன் எல்லா பாலஸ்தீனிய ஆதரவாளர்களும் ஆ ஆ இஸ்ரேல் தனிமையாகிவிட்டது, பாலஸ்தீனம் உருவாகிவிடும் என்று ஆர்ப்பரிக்கிறார்கள். இதை அப்படியே இந்த வசனத்தில் தேவன் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் 36ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், நீங்கள் வாயாடிகளுக்கு பேச்சும் ஜனங்களுக்கு அவதூறும் ஆனவர்கள் ஆனபடியினாலும் நான் அவர்களை பாழாக்குவேன் என்று தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கூறுகிறார். அதாவது இப்போது ஐநா சபையில் எல்லா நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக வாயாடி பேசி யூதர்களை இஸ்ரவேலை அவதூறாக பேசி எவ்வளவு மோசமான வார்த்தைகளை இஸ்ரேலுக்கு எதிராக பரப்பி உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிராக யார் யார் அவதூறாக அநியாயமாக பரியாசம் பண்ணி வாயாடி பேசுகிறார்களோ அந்த எல்லா வாயாடிகளின் அவதூறான இஸ்ரேலுக்கு எதிரான வார்த்தைகளையும் தேவனாகிய கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறாராம். இதனாலேயே அந்த இனத்தவர்கள் மேல் தேவனாகிய கர்த்தர் அதிக எரிச்சல் அடைந்து அவர்களை முழுவதும் பாழாக்கி விடுவாராம். எனவே இஸ்ரவேலை பிரிக்க யாராலும் முடியாது. இஸ்ரேலை பிரித்து தேவனுடைய தேசத்தின் நித்திய மேடுகளாகிய யூதேயாவையும் சமாரியாவையும் பிரித்து அம்மோனிய மோவாபிய இனத்திலிருந்து வந்த பாலஸ்தீனியர்களுக்கு கொடுப்பதற்காக யார் யார் எந்தெந்த நாடுகள் கூட்டம் கூடி கூட்டம் கூடி பேசி இஸ்ரேலுக்கு எதிராக எழும்புகிறார்களோ அத்தனை பேருமே சபிக்கப்படுவார்கள், அழிக்கப்படுவார்கள். நான் இப்படி கூறவில்லை, வேத வசனங்களில் தேவன் கூறுகிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். பாலஸ்தீன தனிநாட்டை உருவாக்க வேண்டும் என்பதின் காரணமாகவே இந்த யுத்தம் விரிவடைந்து கோகு மாகோகு யுத்தமாக மாறப்போகிறது. அந்த யுத்தத்தில் தேவன் நேரடியாக இஸ்ரேலுக்காக யுத்தம் செய்து இஸ்ரேலுக்கு எதிராக வரும் அத்தனை நாட்டினரையும் சர்வநாசம் பண்ணுவார். இஸ்ரேலை பிரிக்க ஒரு நாளும் தேவன் அனுமதிக்கவே மாட்டார். தேவனா இப்படி செய்வார் என்று கேட்டால், ஆமான், தேவன் தான் இப்படி செய்வார். அவர் இஸ்ரவேலின் தேவன். இஸ்ரவேலே, இஸ்ரவேலே, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று தேவன் கூறுகிறார். தேவன் இஸ்ரவேலை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். இஸ்ரவேலின் தேவன் அவர் நம்முடைய தேவன். நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். நம்மையும் தேவன் ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஆமேன்.